அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 29/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:52. சூரிய லக்னம் ரிஷபம். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கு. உங்கள் இலக்குகளை எளிதில் அடைய முடியும். இன்று நீங்கள் சிறந்த திட்டங்கள் மூலம் பயன்பெறுவீங்க. உங்கள் பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள். கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்துல நண்பர் வீட்டு திருமணத்துல பங்கு கொண்டு மகிழ்வீங்க. இது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வலுவான நிதி ஆதாயத்தை அமைத்துக் கொள்வீங்க. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கும். உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, ஏழை மற்றும் உடல் ஊனமுற்றோருக்கு தானங்கள் மற்றும் தொண்டு செய்ய இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதனால் கடவுளின் ஆசியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். தொழிலை பொறுத்தவரை அதிக பணிகள் இருப்பதாக உணர்வீங்க. திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி கிடைக்கும். சக பணியாளர்களால் தொல்லைகளை நீங்க சந்திப்பீங்க. உங்க துணையிடத்துல அதிகமாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் இருவருக்கும் இடையே உள்ள பழகுவது நல்லது. இது விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். அதிக பொறுப்புகளை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் உணவு முறைகளை பயன்படுத்த வேண்டியது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் சில போராட்டங்கள் இருக்கும் என்பதால் பொறுமையாக கையாள வேண்டும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வது உங்களுக்கு உதவியாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். தொழிலை பொறுத்தவரை பணிகளை நீங்க மேற்கொள்ளும் பொழுது போராட்டங்களை சந்திப்பீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிக்க பிரச்சனைகள் காணப்படும். உங்க துணையிடத்துல கவனமாக பேச வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு உங்க துணையிடத்துல உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் நல்லது. இதனால் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று பொதுவாக சிறந்த நாள். நீங்கள் மிக முக்கியமான கவனமாக செயலாற்ற வேண்டும். புத்திசாலித்தனத்தை மேம்படுத்திக் கொள்வது நல்லது. உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணர்வதன் மூலம் திருப்தி காணப்படும். உங்கள் பணிகளை முடிப்பதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். உங்க துணையிடத்துல வெளிப்படையாக பழகுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க இயலும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. புதிய முதலீடு போன்ற முக்கிய முடிவுகளை நீங்க எடுக்கலாம். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் இன்று ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, உற்சாகமான நாளாக இருக்காது. அதிக பலன்கள் எதிர்பார்க்க இயலாது. குழப்பம் நிலவக்கூடிய நாள். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. இன்று பணி சுமை அதிகமாக காணப்படும். இன்று நீங்கள் திட்டமிட்டு ஆற்றலுடன் பணியாற்ற வேண்டும். உறவின் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் பராமரிக்க இயலும். எந்த ஒரு விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். பணத்தை நிர்வகிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. காய்ச்சல் மற்றும் தலைவலி போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. இன்று நீங்கள் யதார்த்தமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதன் மூலம் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. சிறந்த பலன்கள் காண இன்று நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். பணியில் வெற்றிக்காக நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டும். இதன் மூலம் உங்களுக்கு திருப்தி உண்டாகும். இன்று மனதில் அகந்தை உணர்வு காணப்படும். இதனை உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் துணையுடனான உறவு பாதிக்கப்படும். பொறுப்புகள் அதிகரிப்பதன் காரணமாக இன்று பண பற்றாக்குறை காணக்கூடிய நாள். சூழ்நிலைகளை கையாளுவதை நீங்க கடினமாக உணர்வீங்க. உங்க தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று சற்று அனுகூலம் குறைவான இருக்கக்கூடிய நாள். அதிர்ஷ்டத்தை விட முயற்சிகளை சார்ந்து செயல்பட வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகள் இறுக்கமாக காணப்படும். ஓய்வெடுக்க நேரம் குறைவாக இருக்கு. சிறப்பான பலன்கள் காண திட்டமிட்டு நீங்க பணியாற்ற வேண்டும். உங்கள் மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக உங்க துணையிடத்துல ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இயலாது. எந்த விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. அதிக செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. சிறந்த ஆரோக்கியமாக உணர்வீங்க. இதனால் பதட்டம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான நாள். உங்கள் நலன்களை மேம்படுத்த சில பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். திருப்தி நிலவக்கூடிய நாள். பணியில் நல்ல சூழ்நிலைகள், நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்துல சமநிலை உறவை பராமரிப்பீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு மேம்படும். உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கு. பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் திருப்தி காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கிய நிலை காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, அதிக பொறுப்புகளும் பதட்ட நிலையும் காணப்படும். இறை வழிபாட்டின் மூலம் உங்கள் மனதை கட்டுப்பாட்டுடன் வைத்திருக்க வேண்டும். நீங்கள் செய்யும் பணியில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. பணியிட சூழல் சிறப்பாக இருக்காது. குழப்பமான மனநிலை காரணமாக ஸ்திரத்தன்மை குறைந்து காணப்படும். இதனால் உங்கள் துணையிடத்துல உங்கள் உணர்வுகளை நல்ல விதத்துல பகிர்ந்து கொள்ள இயலாது. குறைந்த அளவு பணம் காணப்படும். பெரிய அளவிலான புதிய முதலீடுகள் சம்பந்தமான எந்த முடிவுகளையும் நீங்க எடுக்காதீங்க. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க இன்று உகந்த நாள் அல்ல. மன சஞ்சலங்கள் காரணமாக சாதகமான விளைவுகள் காண்பதில் தடை இருக்கும். பணியில் வளர்ச்சி சிறிது குறைந்து காணப்படும். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீங்க. பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்துல கட்டுப்பாட்டை இழக்க நேரிடலாம். எனவே சகஜமான அணுகுமுறை தேவை. அமைதியான முறையில விஷயங்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் அன்பும் மதிப்பும் பெருகும். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிக பொறுப்புகள் காணப்படும். குடும்பத்திற்காக நீங்க பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்க தாயின் உடல்நிலை கவலையளிக்கும் வகையில இருக்கு. அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று கவனம் இழக்க வாய்ப்பு இருக்கு. இதனால் பின்தங்கியிருப்பீங்க. உங்க செயல்களில் கவனம் தேவை. தியானம் மேற்கொள்வதன் மூலம் கடினமான சூழ்நிலைகளை நீங்க சமாளிக்க இயலும். பணிகளை குறித்த நேரத்துல முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். பணியில் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய திட்டமிட்டு நீங்க பணிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. அவரை நண்பர் போல நடத்துவதன் மூலம் ஆரோக்கியமான உறவு காணப்படும். மிதமான பணப்புழக்கம் காணப்படும். அதிகரிக்கும் பொறுப்புகளை நிர்வகிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று அதிக ஆற்றல் மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். உங்கள் மனது தெளிவாக இருக்கும். எனவே உங்கள் செயல்களை சிறப்பாக ஆற்றுவீங்க. உங்களின் உறுதி காரணமாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. இன்று வேலை பொறுத்தவரை உங்களுக்கு நம்பிக்கையுடனும் புத்துணர்ச்சியுடனும் இருப்பீங்க. உங்கள் பணிகளை விரைந்து மேற்கொள்வீங்க. உங்க துணையிடத்துல அன்பு வயப்பட்ட நிலையில இருப்பீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் ஏற்படும். இன்று உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். பணத்தை பொறுத்தவரை நீங்கள் திருப்தியான நிலை இருக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.